அனைவருக்கும் வணக்கம். சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு காலில் ஏற்படும் குழிப்புண்களுக்கு மருத்துவரிடம் சென்றால் சில நாட்கள் அதற்கு மருத்துவம் செய்து பார்த்துவிட்டு அந்த புண்கள் ஆறவில்லை என்றால் விரலில் புண் இருந்தால் விரலை துண்டித்து விடுவதும், காலில் இருந்தால் காலை துண்டித்து விடுவதும் தற்போதைய சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்களின் தனித்திறமை. காலையும் விரலையும் அத்தோடு காசையும் இழந்தவனுக்குத்தான் தெரியும் அதனுடைய வலி. ஆனால் இதற்கு ஒப்பில்லா மருத்துவம் ஒன்று உள்ளது. சகோதரி பரிமளா தேவி என்பவரது தாயாருக்கு காலில் சர்க்கரை நோயால் குழிப்புண் ஏற்பட்டுள்ளது. மருத்துவர்கள் புண் ஏற்பட்ட இடத்தில் விரல் கருப்பாகிவிட்ட காரணத்தினால் விரலை வெட்டிவிட வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். மிளகு அளவு உள்ள குழிப்புண்ணையே ஆற்ற முடியாதவர்கள் விரலையோ காலையோ வெட்டிய பின் அதனால் ஏற்படும் ரணத்தை ஆற்றிவிடவா போகிறார்கள் என்று எண்ணியபடியே ஆவாரம் இலையை நன்கு அரைத்து அதன் விழுதை ஒரு கரண்டியில் இட்டு அதனுடன் சிறிது நல்லெண்ணெய் விட்டு சிறு தணலில் ஆவாரம் விழுதை வதக்கி அதை சுத்தமான காட்டன் துணியில் வைத்து புண் மீது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கட்டி வந்திருக்கிறார். சில நாட்களிலேயே காலில் இருந்த குழிப்புண்கள் மாயமாக மறைந்திருக்கிறது. இது அனுபவபூர்வமான உண்மை. யாரேனும் சர்க்கரை நோயாளிகளுக்கு விரலிலோ காலிலோ புண் இருந்தால் செலவே இல்லாத இந்த மருத்துவ முறையை முயற்சித்து பாருங்கள். நிச்சயம் மன நிறைவு பெறுவீர்கள். விரல்களையும் கால்களையும் காப்பாற்றுங்கள். நன்றி. Parimala Devi, doctor Kala G H, Sengottai.